திஷ்டி இல்லாத மனுஷனே நம்ம பார்க்க முடியாது, வாஸ்து குறை இல்லாத வீடே பார்க்க முடியாது. அதே மாதிரி கண் திருஷ்டின்றது செய்வினையோட மோசமான. நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறவங்க, பேசுறவங்க, பழகுறவங்க யாரும் நல்லவங்க இல்லை இந்த காலத்துல. அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை இந்த இந்த காலத்துல பணத்துக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கு.
ம். பணத்துக்கு தான்.
பண்ணிருக்கேன்னா பாகுவா கண்ணாடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திஷ்டி தோஷத்தை எடுக்கக்கூடியது. ஸோ கண்ணாடிக்குள்ள கண்ணாடி போட்டிருக்கேன். இப்போ இந்த கண்ணாடியிலே பாருங்க, உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் லைட்டா ஒரு லைட்டா ஒரு டாட் மாதிரி இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துக்குரிய எந்திரமும் கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் திருஷ்டிக்கான எந்திரத்தையும் வந்து நம்ம வச்சிருக்கிறோம்.
எந்திரம். எந்திரமும் இருக்கு.
பொருள் வந்து எப்படி பண்ணணும்னா வீட்டுக்குள்ள நுழையும் போது தெரியிற மாதிரி மாட்டணும்.
ஓகே, பாக்குற மாதிரி விசிபிலிட்டி.
ஆமா, கண்டிப்பா வீட்டுக்குள்ள நுழையும் போது பார்க்கணும், வெளியில போகும்போது பார்க்கணும். அப்ப எப்படின்னா என்ட்ரன்ஸ்க்குள்ள வச்சாதான் அது கரெக்டா இருக்கும். வாஸ்து குறையா இருந்தா இந்த எந்திரம் அடி வாங்கணும், கண் திருஷ்டி இருந்தா இந்த எந்திரம் அடி.
ம்.
நெகட்டிவிட்டி வருது, கண் திருஷ்டியோட நெகட்டிவிட்டி வந்தா இந்த கண்ணாடி உடையும். ஸோ அதுலயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எது கருப்பாகுதோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
சென்னை தாம்பரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான். இப்ப மறுபடியும் அந்த ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதனுடைய முழு தன்மைகள், தாத்பரியம், இதை நம்ம இல்லங்கள்ல வாங்கி வைக்கிறதால என்ன பலன், அதை தான் நம்ம இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஆஹ் எனக்கு வந்து இதனுடைய முழு தன்மையும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த தன்மைகளை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் SRISHTI OLIன்னு பண்ணி குரு வழியில நிறைய மந்திர உபதேசங்கள் பெற்று பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அதை முறையா கிளென்ஸ் பண்ணி அதுக்கு உரு கொடுத்து ஒரு வீட்டுக்கு போனா உடனே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக பொருட்கள் நிறைஞ்ச இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னு சொல்லி எண்ணற்ற கஸ்டமர் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வாங்கிட்டு போனாங்க, இப்போ நான் எக்கச்சக்கமா வாங்குற அளவுக்கு என்னால மாறி இருக்குங்க, எனக்கு நல்ல மாற்றம் இருக்கு, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கு அப்படின்னாங்க. நிறைய பேர் அதுல போய் கமாண்டும் பண்ணுவாங்க, இவர் விற்கிறதுனால இவரு தாங்க பணக்காரா. உண்மை அப்படி கிடையாது. நான் நல்லா இருக்கிற கூடிய தன்மையை கொடுத்த பொருட்களை தான் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல முழுக்க முழுக்க பூஜை பண்ணி ஒரு சேல்ஸ் மோட்டிவே இல்லாமல் முழுக்க முழுக்க பூஜை பண்ணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான்.
அறிமுகப்படுத்துறது.
ஸோ எல்லா இடத்துலையுமே செகண்டு தேர்டு இந்த மாதிரி போகிற இடத்துல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான தரமுள்ள ஒரு பொருளை முறையாக பூஜை பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதை வந்து நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்ச நிமிஷத்துலேருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ சிருஷ்டி ஒளிக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க பண்ணலாம்.
ம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை வச்சிருக்கிறவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து எதிரில் இருக்கிறவன் ஏதோ பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், அதை பண்ண, இவரு வரக்கூடிய ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானத்தை அவரு பண்ணிட்டாரு, இவருக்கு வரக்கூடிய இரநூறுவா வருமானத்தை அவர் பண்ணிட்டாரு, இப்படிதான் போட்டி பொறாமையில போகுது.
ஆமா, ஆமா. நெறைய கேள்விப்படுறோம்.
ஸோ நீ நீ வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறியா, நான் பாடுறா இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இப்படி இறங்கிடுறாங்க.
உண்ம, உண்ம.
ஸோ ஹோல்சேலர் ரீட்டைலர் எல்லாமே போச்சு. ஸோ நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறவங்க, பேசுறவங்க, பழகுறவங்க யாரும் நல்லவங்க இல்லை இந்த காலத்துல. அந்த காலத்துல குணத்துக்கு மரியாதை, இந்த இந்த காலத்துல பணத்துக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கு.
ம். பணத்துக்கு தான்.
ஸோ ஒரு நெகட்டிவ் வைப்ஸ்ன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணாலும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னும் பொழுது அந்த கஷ்டத்துக்கான தீர்வுக்கு கோயிலுக்கு போனா எந்த நேரம் பார்த்தாலும் கோயிலு கோலம்னு போற, அப்போ மட்டும் உனக்கு இதுவாயிடுதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம இருக்கிற இடம் வந்து செழிப்பா இருக்கணும், நம்மளோட குடும்பத்தை நம்ம பாதுகாப்புல வைக்கணும்ட்டு நிறைய மெனக்கெடல்களை தேடி ஒவ்வொரு நாளும் அலைஞ்சு நம்ம ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, வெளியில போயிட்டு வந்தாங்களேப்பா ஊருக்கு அனுப்பிட்டுருக்கோம் வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓலையை எடுக்கிறதும், கால் மண் எடுக்கிறதும், கல் உப்பு எடுக்கிறதும், மிளகாவை எடுக்கிறதும், எல்லாத்தையும் சுற்றி அங்கே அடுப்பு இருக்கும், அந்த அடுப்புல போனாங்க டப்ப டப்ப டப்புன்னு வெடிக்கும் பாரு எவ்வளோ புரியுது பாரு.
ஆமா, ஆமா. நெருப்புல போட்டுருவாங்க. ம்.
இதுக்கு தான் சொன்னாங்க வெளியில போயிட்டு தான் சுற்றி போடுறான்னா கேட்டியாடா அப்படின்னு.
ம்.
ஸோ இப்போ நம்ம எல்லாருமே ஒரு ஃபிளாட் சிஸ்டம்ல போய் உட்காந்துறோம். அந்த ஃபிளாட் சிஸ்டம் அப்படின்னும் பொழுது நம்ம வீட்டை திறந்தா எதிர் வீட்டுக்காரங்க ஃபுல்லா பாக்குறாங்க, என்னங்க உங்க வீட்டுல என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கறாங்க.
ஆ உண்ம.
அந்த மாதிரி நிலை ஆகி போயிடுது.
இப்ப அடுப்பும் இல்ல, நெருப்பும் இல்லன்ற மாரி ஆயிடுச்சு.
அடுப்பும் இல்லை. எதனாலன்னா எல்லாரும் கேஸ் ஸ்டவ் வாங்கிக்கிறோம் சார், சிலிண்டர் இல்லை, உங்க வீட்டுல சிலிண்டர் இருக்கான்னு தான் கேட்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆமா.
ஸோ நம்மளோட மெனக்கிடல்கள் கம்மியாயிடுச்சு. ஸோ இதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பாகுவா கண்ணாடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திஷ்டி தோஷத்தை எடுக்கக்கூடியது.
ம்.
ஸோ கண்ணாடிக்குள்ள கண்ணாடி போட்டிருக்கேன். இப்போ இந்த கண்ணாடியிலே பாருங்க, உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் லைட்டா ஒரு லைட்டா ஒரு டாட் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா.
பிரச்சனை அப்படின்னும் பொழுது இந்த கண்ணாடி வந்து அப்படியே உடஞ்சிரும் தூளா.
ஓ!
ஸோ அதுக்கான விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இந்த சங்கு இருக்கு இல்லைங்களா, இந்த சங்கு வந்து முழுக்க முழுக்க கண் திருஷ்டியை போக்கக்கூடிய சங்கு.
ம்.
இந்த சங்கோட தன்மை வந்து மாடோட கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லதையும் பார்க்கும் கெட்டதையும் பார்க்கும். கெட்டதை பார்த்தா மாடு மிரளும், அந்த இடத்துக்கு வராது, முரண்டு பிடிக்கும்.
ம். ம். ஆமா.
அந்த கண்ணுக்கு ஒப்பானதான் இந்த சங்கம் சொல்லுவாங்க. இந்த சங்கோட தன்மை அந்த கண்ணுக்கு அந்த கண்ணுகள் எல்லாமே இந்த பாருங்க, இந்த சங்க இந்த கண்ணாடியை பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ம், ம்.
ஸோ மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துக்குரிய எந்திரமும், கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கந்திஷ்டிக்கான எந்திரத்தையும் வந்து நம்ம வச்சிருக்கிறோம்.
எந்திரம். எந்திரமும் இருக்கு.
ஸோ இதோட தன்மை என்னன்னா, இது தத்தாத்திரேயர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தத்த பரம்பரை அப்படின்றத குரு வழியில வர்றதுனால தத்தாத்திரேயரோட தன்மை என்னன்னா காத்தல், படைத்தல், அழித்தல், அதோட தன்மை. ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிந்து தெரியாத எதிரிகள். இப்போ நம்ம வெளியில போறோம், ஒரு இடத்துக்கு போறோம், அங்க நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கா நமக்கு தெரியாது. நம்ம எப்பயும் போல எல்லாரும் போறாங்க, நம்மளும் போறோம், உள்ள போறோம். ஆனா நமக்கு நேரம் நல்லா இல்லாத போது அது தொத்திக்கிட்டு நம்ம கிட்ட வருது. அப்போ நம்ம வந்ததுல இருந்து நமக்கு உடம்பு சரியில்லாம ஆகும், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும், சண்டையே இல்லாத வீட்டு சண்டைகள் வரும். அப்போ நம்ம வீட்டுக்குள்ள நுழையும் போது காலில் அலம்பிட்டு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நேரா போறோம், நம்ம பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற ஷவரை திறக்கிறோம், குளிக்கிறப்போ அந்த நெகட்டிவ் வைப்ஸ் அங்கேயே தங்கிடுது.
இப்போ இந்த பொருள் வந்து எப்படி பண்ணணும்னா வீட்டுக்குள்ள நுழையும் போது தெரியிற மாதிரி மாட்டணும்.
ஓகே, பார்க்குற மாதிரி விசிபிலிட்டி.
ஆமா, கண்டிப்பா வீட்டுக்குள்ள நுழையும் போது பார்க்கணும், வெளியில போகும்போது பார்க்கணும். அப்போ எப்படின்னா என்ட்ரன்ஸ்குள்ள வச்சாதான் அது கரெக்டா இருக்கும்.
ம் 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 செப்பல் போடும்போது பார்ப்போம், செருப்பை கழட்டி விடும்போது பார்ப்போம்.
ஏன்னா நம்ம வெளியில போய் இப்படி ஸ்லிப்பர் போடும்போது இப்படி பார்ப்போம், உள்ள நுழையும் போதும் பார்ப்போம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க கண்ணாடி வச்சுட்டா மகாலட்சுமி உள்ள வரமாட்டான்னு. ஸோ இது வந்து நெகட்டிவ் மட்டும் எடுக்கிறதுக்கான ஸ்பெசிஃபிக்காக பண்ணி இருக்கிறது.
ம் ம்
ஸோ ஒரு கெட்ட பேட் வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் ஈவல் அந்த மாதிரி எதனா வந்துச்சுன்னா அதோட பார்வை தான் இதுல படும்.
ம் ம்
பட்ட உடனே அது தெரியும் என்ன நம்மளை யாருமே பார்க்கல பார்த்தா நம்மளோட பா பிம்பம் இதுல விழுதுன்னு சொல்லி அது கத்தும்.
ம் ம் ஓகே.
கத்துற நேரம் இது உடையும். ஸோ இது உடஞ்சதுன்னா இது வந்து மாத்தி தரத்துக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஸ்க்ரூ மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க.
ம் ம் கழட்டிட்டு அந்த கண்ணாடி மட்டும் மாற்றிக்கலாம்.
ஸோ இன்கேஸ் கழட்டிட்டு நம்ம மாத்தி கொடுத்துடலாம், பூஜை பண்ண கண்ணாடி மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வீட்டில் நடந்திருக்கு. அதே மாதிரி உடையவும் செய்யும். அதே மாதிரி இந்த ரசம் சொல்லுவாங்க, அந்த கண்ணாடியில ஒரு ரசம் இருக்கும், அந்த ரசம் ஃபுல்லா போயிடும்
ம் ஓ, திருஷ்டி அதிகமாக இருக்கிற இடங்கள்ல வந்து அது வந்து போயிடும்.
போயிடும். நம்ம பார்க்கலாம். இப்போ அதாவது ஒரு விஷயத்த நம்ம நம்பணும்னா அந்த விஷயம் நமக்கு கண்ணுக்கு எதிரில் இப்போ நம்ம கொடுக்குற எந்திரமும் அடி வாங்கும். நான் இந்த மாதிரி இந்த இதுல ரெண்டு எந்திரம் பூஜை பண்ண எந்திரம், இதுல வாஸ்து.
ம் ம்
வாஸ்துன்றது நான் சொன்ன மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு பூதம் அது.
ம்
ஸோ அந்த பூமியை வெட்டி பண்ணும் பொழுது அது ஒரு தோஷத்தை கொடுக்கும். ஸோ சரியா கட்டலை இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் ஸோ வாஸ்து குறையா இருந்தால் இந்த எந்திரம் அடி வாங்கணும், கந்திஷ்டி இருந்தால் இந்த எந்திரம் நெகட்டிவிட்டி வருது, கந்திஷ்டியோட நெகட்டிவிட்டி வந்தா இந்த கண்ணாடி உடையும்.
ம் ம்
ஸோ அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எது கருப்பாகுதோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் சூப்பர், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சென்னை தாம்பரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சிருஷ்டி ஒளி தான். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.